நம்முடைய தினசரி வாழ்க்கையில் நாம் வந்து நம்முடைய லட்சியத்திற்கான பயணத்தில் நம்முடைய தினசரி வாழ்க்கையில் நம்ம அன்னன்னைக்கு என்ன செய்யணும், இன்றைக்கி நாம் இதை எட்டி ஆகணும், ஒரு இலக்கு நிர்ணயிப்போம். நமக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு இலக்கு இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு இலக்கை நம்ம நிர்ணயித்து தான் முன்னேறணும். இந்த இன்றைக்கி நம்ம இந்த வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் இந்தந்த வேலையை செஞ்சு முடித்தா நம்ம இத்தனை நாளில் நம்முடைய வேலையில் நடக்கிற முன்னேற்றம் இப்படி இருக்கும், இத்தனை நாளைக்குள்ளே நம்முடைய வேலையை முடிச்சிடலாம். அப்போது ஒவ்வொரு நாளும் நம்ம இந்தந்த வேலைகளை ஒரு பத்து வேலைகளை நம்ம செஞ்சாகணும். மொத்தமாக நம்மளுடைய இலக்கு அடையணும்னா நம்ம வந்து ஒரு நூ ஒரு ஆயிரம் வேலை செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நம்ம எத்தனை வேலையை செய்யணும், அதுக்கு இன்னும் ஒரு வருஷத்தில் அந்த வேலையை முடிச்சாகணும். அப்போ ஒவ்வொரு நாளும் எத்தனை எத்தனை வேலையை செஞ்சாகணும், பத்து வேலையை செஞ்சாகணும். பத்து வேலையை செஞ்சால் தான் ஒரு நூறு நாளில் ஆயிரம் வேலையை நம்ம செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நூறு நாளில் அந்த வேலையை நம்முடைய இலக்கை நாம் அடைஞ்சாகணும். அப்போ ஒரு நாளுக்கு நம்ம ஒரு இலக்கு, ஒரு நூறு நாளைக்கு ஒரு இலக்கு நிர்ணயிச்சாச்சு. அப்புறம் அந்த நூறு நாள் இலக்கு அடைவதற்கு நம்ம தினந்தோறும் ஒரு இலக்கை நம்ம நிர்ணயிக்கணும். பத்து வேலைகளை நம்ம செஞ்சாகணும். அப்போ அது என்ன பண்ணணும்னா, நம்ம காலையிலேயே அதற்கான நேரத்தை நம்ம கிடைக்குதா, நம்ம தூங்கி முழிச்சிட்டோம், முழித்த பிறகு அந்த இலக்கை அடைவதற்கு நம்ம வந்து ஒரு நே தள்ளி போடவே கூடாது. இன்றைக்கி நம்ம பத்து வேலை செய்யணும், பார்த்துக்கலாம், சாயந்தரம் பார்த்து மத்தியானம் பார்த்துக்கலாம், அப்படி சாயந்தரமாக பார்த்துக்கலாம், அப்படியே நைட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போடவே கூடாது. அப்போது நம்ம பத்து வேலை தினந்தோறும் செய்யணும்ல, அதில் வந்து பத்து செய்ய முடியாது, அஞ்சு தான் நம்மளால் செய்ய முடியும், அதில் ரெண்டு தான் செய்ய முடியும், செய்ய முடியாது, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு கூட போவோம். அதனால் முன்கூட்டியே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முன்கூட்டியே அந்த பத்து வேலைகளை காலையிலே வந்து எப்போல்லாம் நமக்கு அது கிடைக்குதோ, நேரம் கிடைக்குதோ அப்போவே செஞ்சு முடிச்சிடணும். அந்த பத்து வேலையை ஆஹா இன்றைக்குள்ள அந்த இலக்கு அந்த பத்து வேலையை நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. காலையில் இருக்கிற நேரத்தை பயன்படுத்தி க மத்தியானத்துக்குள்ளே அந்த வேலையை நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இன்றைக்கியோட க இன்னையோட இலக்கு அந்த பத்து வேலை அது முடிச்சாச்சு. இப்போ நிறைய நேரம் வேறு மீதி வேறு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் ஒரு பத்து வேலையை செஞ்சு முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நாம் நிர்ணயித்து வச்சது ஒரு நாளைக்கு பத்து வேலை செஞ்சால் போதும். ஆனால் இப்போ நம்ம வந்து முன்கூட்டியே மு முடித்து வச்சதுனால, முன்கூட்டியே நம்முடைய அந்த இலக்கை வந்து நேரம் கிடைக்கும்போது முடித்து வச்சதுனால இப்போ நிறைய நேரம் மிச்சம் கிடக்குது. கூடுதலாக ஒரு நாலஞ்சு வேலை அல்லது ஒரு பத்து வேலையை பதினஞ்சு வேலையை கூட கூடுதலாக செஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா நாளைக்கு எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. நாம் செய்யணும்னு நினைப்போம், நாளை உள்ள அந்த இலக்கை அந்த பத்து வேலை அதை வந்து நம்மளால் முடிக்கக்கூடிய முடிக்க முடியாமல் போகிறதுக்கு நாளைக்கு சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சொல்ல சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு வேலை வந்துடும், வேறு வேலைகள் வந்து விடும். அப்படி இருக்கும்போது நம்முடைய நாளைய இலக்கை நம்ம எட்ட முடியாமல் போகிறதுக்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கும். அது வந்து நம்மளால் தவிர்க்க முடியும், ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நாம் அதிகப்படியாக செஞ்சு வச்சோமே ஒரு பதினஞ்சு வேலை, இன்றைக்கி வந்து பத்து வேலை தான் செய்யணும். ஆனால் கூடுதலாக நம்ம முன்கூட்டியே நம்முடைய அந்த பத்து வேலையை செஞ்சு முடித்த பிறகு கூடுதலாக ஒரு பதினஞ்சு வேலை நம்ம நேரம் இருக்குதுன்னு சொல்லி செஞ்சு வச்சோம்ல, அந்த வேலையை வச்சு நாளை உள்ள இலக்கை வந்து நிவர்த்தி செஞ்சுக்கலாம். அப்போ வந்து அந்த நாம் திட்டமிட்டு அந்த நூறு நாளைக்குள்ளே நம்முடைய இலக்கை அடைவது வந்து எந்த நேரத்தில் தப்பி போகாது. இன்னும் ஒரு தொண்ணூறு நாள்லேயே நம்முடைய இலக்கை அடைந்து விட்டு போகலாம்.
ஆனால் எப்போவும் நீங்கள் தள்ளி போடவே கூடாது. கொஞ்சம் பார்த்துக்கலாம், மத்தியானம் பார்த்துக்கலாம், சாயந்தரமாக பார்த்துக்கலாம், இன்றைக்குள்ள வேலை இது, அதாவது சாயந்தரமாக பார்த்துக்கலாம், நைட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுகிட்டே போனீங்கன்னா அப்புறம் நூறு நாளில் முடிய வேண்டிய வேலை வந்து இரநூறு நாள் ஆனாலும் முடியாது. அதனால் வந்து தள்ளி போடக்கூடாது. தள்ளி போடுறதுக்கு என்னெல்லாம் காரணம் அப்படின்னா அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம தள்ளி போட தள்ளி போடுறதுக்கு எது காரணமாக இருக்கும் அப்படின்னா, ஒன்று உடற்பயிற்சி செய்யாமை, அப்புறம் வந்து காலங்காத்தாலே பொழுதுபோக்குற மனநிலை, பொழுதுபோக்கான மனநிலை, ஒரு மொபைல் ஃபோன் நோண்டுறது, டிவி பார்க்குறது, அப்புறம் வந்து பொழுதுபோக்கு புத்தகங்களை படிப்பது, அப்புறம் தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறது, காலங்காத்தாலே சாப்பிட்றது, ஒரு பதினோரு மணிக்கு தான் சாப்பிட்ணும், ஒரு பசியோடு இருக்கணும். ஒரு ம சாயந்தரம் எல்லா வேலையும் முடித்த பிறகு தினசரி இலக்கை நாம் முடித்த பிறகு தான் வந்து நம்ம வந்து ஒரு மொபைல் ஃபோன் பார்க்கலாம், பொழுதுபோக்கலாம், திரைப்படம் பார்க்கலாம், எது வேணாலும் பார்க்கலாம், நண்பரோடு உட்காந்து தேவையில்லாத விஷயங்களை பேசலாம். தினசரி இலக்கை முடிக்காமல் நாம் பொழுதுபோக்குவதில் கவனத்தை செலுத்தினால் நம்ம வந்து நம்மளால் தினசரி செய்ய வேண்டிய அந்த இலக்கை செய்ய முடியாது. அதனால் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ காலங்காத்தாலே பகிர்ந்து உண்பதை கூட தவிர்த்திடணும். இப்போ ஒரு மணிக்கு பிறகு தான் நீங்கள் பகிர்ந்து உண்ணணும். வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, பகிர்ந்து உண்ணுகிற வழக்கம் வந்து ஒரு மணிக்கு பிறகு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து மொபைல் ஃபோனில் பொழுது போக்குறது, இதெல்லாம் வந்து ஒரு சாயந்தரமாக எல்லா கடமைகளையும் முடிச்சதுக்கு பிறகு வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நேரத்தை நம்ம வந்து தள்ளி போடுவதற்கு இதெல்லாம் காரணங்களாக இருக்குது, ரகசியமான காரணங்களாக இருக்குது. இந்த மாதிரியான நடைமுறைகள் தான் நம்முடைய தினசரி வாழ்க்கையை திட்டமிடுகிறது. நாம் திட்டமிடுகிற நாம் திட்டமிடுறோம், ஆனால் அது ஏன் நடக்க மாட்டேங்குது? திட்டமிட்டோம், நாம் நினச்ச மாதிரி ஏன் நம்ம வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறதுக்கு ரகசியமான காரணங்கள் எதுனா இந்த சா இந்த மாதிரியான நடைமுறைகள் தான். பகிர்ந்து உண்பது, பொழுதுபோக்குவது, காலங்காத்தாலே மொபைல் ஃபோன் எடுத்து பொழுதுபோக்குறது, டிவி பார்க்குறது, காலங்காத்தாலே சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்மளை வந்து இயக்கி கொண்டு இருக்கிறது. இதை கண்டுபிடிக்கணும். இதுதான் வந்து நம்மளை இயக்கி கொண்டிருக்கிற நடைமுறைகள். அது வந்து அது தெரியாமலே வாழ்க்கையை தொலைச்சிரும். அதனால் இதெல்லாம் சரியாக வச்சாதான் நீங்கள் வந்து உங்கள் இலக்கில் வெற்றி அடைய முடியும். உங்கள் லட்சியத்தில் நீங்கள் வெற்றி அடைய வேண்டும் என்றால் இதனை நீங்கள் சரியாக பின்பற்ற வேண்டும். இதனை பின்பற்றாமல் இதை அலட்சியப்படுத்தினா உங்களால் கடினமாக உழைக்க முடியாது, வெற்றி அடையவும் முடியாது. வெற்றி அடைவது என்பது கேள்விக்குறிதான். ஒரு எழுத்தாளர் இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, தினமும் பத்து பக்கம் எழுதணும்னு நினைக்கிறாரு. அப்போ அந்த தினமும் பத்து பக்கம் எழுதுறது வந்து அவருடைய இலக்கு, அல்லது இருபது பக்கம் எழுதுறது வந்து அவருடைய இலக்கு, தினசரி இலக்கு. ஒரு நூறு நாள் கழித்து ஒரு புத்தகத்தை வெளியிடணும்னு நினைக்கிறாரு. அப்போ அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு நூறு நாள் கழித்து வெளியிடணும்னா தினசரி இருபது பக்கம் எழுதியாகணும் நோட்டில். அது புத்தகமாக வரும்போது இன்னும் குறையும், நாலஞ்சு பக்கமாக குறையும். அதுதான் அவருடைய லட்சியம், தினசரி இலக்கு. அப்படிங்கும்போது அந்த வேலையை காலையில் எந்திரிச்சதுலேருந்து செய்ய ஆரம்பிச்சிடணும். செஞ்சு மத்தியானத்துக்குள்ளே முடிச்சிடணும்.
இல்லை அப்புறமா பார்த்துக்கலாம், மத்தியானம் பார்த்துக்கலாம், மத்தியானம் எழுத ஆரம்பிக்கலாம், மூடு இல்லை, அந்த மூடு இல்லை, எழுதுகிற மூடு இல்லை எனக்கு, அந்த எழுதுகிற மனநிலை இல்லை. இந்த மாதிரி மூடு இல்லை, மனநிலைன்னு சொல்கிறது இல்லைங்கிறக்கு அந்த மனநிலை எப்படி வர வைக்கிறதுனா போய் உடற்பயிற்சி செய்யணும். உடம்புல வலி இருக்கணும். வலி இருந்தால் நம்முடைய கடமைகளை செய்வதற்கான மனநிலை தானாக வந்துவிடும். நாம் அந்த செயலை செஞ்சாலே போதும், அந்த மனநிலை வந்துடும். உடற்பயிற்சி செஞ்சால் கூட அந்த மனநிலை வராது. ஆனால் உடற்பயிற்சி செஞ்ச பிறகு உடம்புல வலி ஏற்படுத்திய பிறகு ஏற்படுத்தி கொண்ட பிறகு நீங்கள் ஒரு வேலையை செஞ்சிட்டாலே அந்த மனநிலை உங்களுக்கு ஓடி வந்துடும். அப்படி இல்லாமல் உடம்புல எந்த வலியும் இல்லை, நீங்கள் உடற்பயிற்சி செய்யலை, எந்த வலியும் இல்லை, நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அந்த மனநிலையும் வராது. அந்த வேலை செய்கிற மனநிலையே வராது. முதல்ல வேலை செய்ய சரி செஞ்ச பிறகாவது அந்த மனநிலை வருமா? ஆரம்பிச்சிருவோம் அந்த வேலையை, அப்போவாது வருமா? வராது. அதனால் எப்போதும் வந்து ஒரு வேலை செய்யணுமா, நல்லா உடற்பயிற்சி செய்யுங்க. நீங்கள் படிக்க போகிறீங்களா, நாளைக்கு தேர்வு வருதா படிக்க போகிறீங்களா, அல்லது ஒரு போட்டித் தேர்வுக்காக நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்களா, ஒரு அரசு பணிக்காகவோ அல்லது நாளைக்கு இன்டர்வியூ போகிறீங்களா, நல்லா உடற்பயிற்சி செஞ்சுட்டே இருங்க. உடம்புல வலி இருக்கணும். அப்போ அப்போ வந்து உங்களுக்கு அந்த மூடு கடினமாக உழைப்பதற்கான தொடர்ச்சியாக உழைக்கணும். அடுத்தடுத்து உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அடுத்தடுத்து நாம் என்ன செய்யணுங்கிறத நமது மூளை நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். நம்ம உடம்பும் உழைக்கணும், நம்ம மனசும் உழைக்கணும். இந்த ரெண்டும் சேர்ந்து உழைக்கணும். மனசு அடுத்தடுத்த வேலையை நீ இப்படி செய் திட்டமிடும். இந்த வேலையை நீ இப்படி செய், இதோ இதை இப்படி விடு, இப்போ நீ அந்த பாரு, இப்போ பார்த்துட்டு இருக்க வேலையை அப்புறமா பார்த்துக்கலாம், சாயந்தரமாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது திட்டமிடணும். அதுக்கு உடம்புல வலி தேவை. வலிங்கிறது உடற்பயிற்சி மூலமாகவும் உடல் உழைப்பின் மூலமாகவும். உடற்பயிற்சி மூலமாக காலைல எழுந்திரிச்சு ஓடுங்க, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் ஓடுங்க. அன்றைய வாழ்க்கை நல்லா ஓடும், நல்லா வேகமாக ஓடும், நல்லாயிருக்கும், சிறப்பாக ஓடும். காலையில் ஒரு நாலு கிலோமீட்டர் ஓடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, மெதுவாகவாது ஓடுங்க, இதயம் நல்லா வேகமாக துடிக்கும். அப்போ இதயத்திற்கு பயிற்சி அது. இதயத்தை நம்ம ஓட வைக்கிறோம், வேகமாக ஓட வைக்கிறோம். அப்போ அன்றைய தினம் வந்து சூப்பராக இருக்கும். வாழ்க்கை வந்து சோம்பலே இல்லாமல் நம்ம நினச்ச விஷயத்தை விட பல மடங்கு செய்வோம். நினச்ச விஷயத்தை விட நாம் என்ன இது இவ்வளோ செய்யணும்னு நம்ம நினச்சிருப்போம், ஆனால் அதை விட நிறைய நிறைய விஷயம் நடந்திருக்கும்.